அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 396 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 564 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 223 344. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 223 நோட் பண்ணிக்கிறோம். 223. ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 432 மூணாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 432 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா, அதாவது 432 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 171 0 72. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 171 நோட் பண்ணிக்கிறோம். 171. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 821. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 821 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 821 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 325 116. இதில் முதலுக்கு நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 145. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 145 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 145 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 574 20. இதில் முதலுக்கு நம்பர் 574 நோட் பண்ணிக்கிறோம். 574. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 255. அஞ்சாம் நம்பர் பிசி ரெண்டுலையுமே பாஸ் ஆயிருக்கு. 255 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 100 980. இதில் முதலுக்கு நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 581. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 581 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 230 0 76. இதில் முதலுக்கு நம்பர் 230 நோட் பண்ணிக்கிறோம். 230. அடுத்து இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 245. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 970 20. இதில் முதலுக்கு நம்பர் 970 நோட் பண்ணிக்கிறோம். 970. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 501. இதில் 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 501 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 198 396. இதில் முதலுக்கு நம்பர் 198 நோட் பண்ணிக்கிறோம். 198. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 448. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 448 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 448 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 177 408. இதில் முதலுக்கு 3 நம்பர் 177 நோட் பண்ணிக்கிறோம். 177. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 123. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 123 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 487 08. இதில் முதலுக்கு 3 நம்பர் 487 நோட் பண்ணிக்கிறோம். 487. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 089. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 089 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 352 44. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம்.
352. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 533. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் மூணாம் நம்பர் பி புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 533 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 533 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 211 068. இதெல்லாம் முதலுக்கு மூணு வாரம் 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 071. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 071 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 281 16. இதில் முதலுக்கு நம்பர் 281 நோட் பண்ணிக்கிறோம். 281. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 920. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 920 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 364 நான் 320. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 364 நோட் பண்ணிக்கிறோம். 364. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 356. மூணாம் நம்பர் ஏ புள்ளியும் ஆறாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. 356 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 356 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 140 976. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 140 நோட் பண்ணிக்கிறோம். 140. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 649. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 649 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 257 004. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 545. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. 545 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 205 820. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 158. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. 158 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 396 கால்குலேட் பண்ணோம்னா 625 68. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் 625 நோட் பண்ணிக்கிறோம். 625. நண்பா, இந்த நம்பர் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கல் முறையில் 396 யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் பார்த்தோம்னா மேட்ச் ஆயிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 255 இதில் அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்து ஏகப்பட்ட சிங்கிள் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 533 இதில் 3 டிஜிட் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 356 மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 545 அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. 158 ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு, சிங்கிள்ஸ்லேயும் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 23/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 24ஆம் தேதி வின்வின் 814வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போல் 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு.
ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. நாலாம் நம்பர் பி போர்டு 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னும் கம்பெனி கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு மாதம் 14. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 33 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 22 நாள் ஆச்சு, இன்னொரு 8 ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 23 ஆச்சு, இன்னும் 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. அதாவது ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 23 நாள், இன்னும் 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், அதாவது 158 இன்றைக்கான வினிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 158, நேற்றுக்கான வினிங் நம்பர் 545. அஞ்சாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்ததுல டபுள்ஸில் கொடுத்ததுலேருந்து ஒரு நம்பர் தூக்கி அப்படியே பி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் ஒரு தொடர்ந்து 4-5 நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. மறுபடியும் இதே மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா டபுள்ஸில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், இந்த 2 நம்பர் முயற்சி பண்ணிங்க. 8ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் இந்த முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பா.